தாய்க்கு மேல யாருமே கிடையாது. தாயை போன்ற ஒரு தன்னலம் இல்லாத படைப்பை நீங்க யாராவது கை காட்டி சொல்லுங்க பார்க்கலாம், தாய்க்கு மேல ஒரு படைப்பு நான் பார்த்திருக்கேன்னு சொல்லி. நிச்சயமாக கிடையாது. நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கெட்ட பிள்ளைங்கள்லாம் இருப்பாங்க. கெட்ட பிள்ளைங்கள்லாம் பிறக்கிறது இந்த உலகத்துல ரொம்ப சாதாரண விஷயம்தான். ஆனா ஒரு கெட்ட தாய் என்பவள் நிச்சயமாக இந்த உலகத்துல இருக்கவே முடியாது. கெட்ட பிள்ளைகளுக்கு தாயாய் வேண்டுமானால் இருப்பாளே தவிர கெட்ட தாய் என்று இந்த உலகத்துல இல்ல. நிறைய பேர் சொல்ல, எங்க அம்மா எல்லாம் ரொம்ப கொடுமை பண்ணியிருக்கிறாங்க. அந்த அம்மாக்கள்லாம் விதிவிலக்கே தவிர விதிவிலக்கு எல்லாத்தையும் எடுத்துக்காட்ட நம்ம சொல்ல முடியாது. ஆகவே கெட்ட பிள்ளைகளுக்கு தாயா இருக்கலாமே தவிர கெட்ட தாய் என்று கிடையவே கிடையாது. மகாபாரதத்துல ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் வரும் பாருங்க, ஒரு சம்பவம் வரும். காந்தாரி என்ற ஒரு கதாபாத்திரம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கதாபாத்திரம் தான். இந்த காந்தாரி எப்படி இருப்பான்னு உங்களுக்கு தெரியும். காந்தாரி என்பவள் திருதராஷ்டிரனின் மனைவி. இந்த அம்மா பாருங்க, திருதராஷ்டிரனுக்கு என்னன்னா கண்ணு தெரியாது. கண்ணு தெரியாத காரணத்தினால கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறமாவே இந்த காந்தாரி அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, கண்ணுல ஒரு பட்டு துணியை கட்டிட்டு என் கணவன் பார்க்காத இந்த உலகத்தை நானும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கடும் விரதம், தீவிரமான ஒரு விரதம் வச்சிருந்தாங்க. இந்த உலகத்தை நான் இனி பார்க்க போறதில்லை அப்படின்னு சொல்லி கண்ணில என்ன பண்றாங்க, கட்டிக்குவாங்க ஒரு துணியை வச்சு. அன்னிலிருந்து அவங்க இந்த உலகத்தை பார்க்கவே இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்துல சம்பவங்கள் எப்படி எல்லாமோ நடந்து கடைசியில பாருங்க, பாரத போர் என்பது வருகின்றது. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் பாரத போர் வந்துச்சு. இந்த நேரத்துல காந்தாரிக்கு மனசே சரியில்லை. ஒருவேளை துரியோதனன் இறந்து விடுவானோ அப்படிங்கிற ஒரு பயம் வருது. அந்த நேரத்துல இந்த அம்மா என்ன செய்து பாருங்க, காந்தாரி ரொம்ப தீவிரமான பதிவிரதை. தன்னுடைய கணவன் இந்த உலகத்தை பார்க்கலன்னு சொல்லி எந்த மனைவியாவது கண்ணை வந்து துணியால கட்டிட்டு இருப்பாங்களா வாழ்க்கை பூரா? ரொம்ப சந்தோஷம் நினைப்பாங்க, கணவனுக்கு கண்ணு தெரியலன்னா ரொம்ப நல்லது நினைப்பாங்களா இல்லையா? தொல்லையே கிடையாது. பார்த்து பார்த்து தானே சண்டை வருது. பார்க்காமலே இருக்கட்டும், விட்டா கணவனுக்கு கூட என்ன பண்ணுவாங்க, துணிய கட்டி வைக்கிற பெண்கள் கூட இருக்கிறாங்க, பேசாம மூலையில சிவனே இரு. ஆனா பாருங்க, காந்தாரி அந்த மாதிரி செய்யல பாருங்க, கண்ணுல துணியை கட்டிட்டு இந்த உலகத்தை பார்க்கல, துரியோதனன் இறந்து போவானோங்கிற மனசு வலிச்சுட்டே இருக்குது. அந்த நேரத்துல என்ன பண்றாங்க, துரியோதனனை அழைக்கிறாள் இந்த காந்தாரி. காந்தாரி சொல்றா துரியோதனன்ட்ட, துரியோதனா, இந்த போரிலே பாண்டவர்கள் உன்னை தோற்கடித்து விடுவார்களோ, உன்னை கொன்று விடுவார்களோ என்ற பயம் எனக்கு இருக்கிறது. ஆகவே நான் கேட்கின்ற ஒரு விஷயத்தை நீ எனக்காக செய்யணும். என்னமா செய்யணும்? நீ பிறந்த மேனியோடு பிறந்திருக்கும் பொழுது நீ எப்படி இருந்தாயோ அதே போல என் முன்னாடி வந்து நில்லு.
நான் என்ன செய்வேன், இதுவரைக்கும் உலகத்தை பார்க்காத நான் என் கண்களில் இருக்கின்ற அந்த கட்டினை அவிழ்த்து விட்டு உன்னை பார்ப்பேன். பதிவிரதையான நான் பார்க்கின்ற பொழுது உன்னுடைய உறுப்புகள் அத்தனையும் உருக்கு போன்ற வலிமை பெறும் அப்படின்னு சொல்றார் துரியோதனன் கிட்ட. துரியோதனனுக்கு எல்லாம் சரிதான், சின்ன குழந்தைன்னா வந்து நின்னுடலாம். வளர்ந்த பையன் தாயாகவே இருந்தாலும் அவ முன்னாடி போய் பெருந்த மேனியோட நிக்கிறதெல்லாம் முடியாத காரியம், கூச்சமா இருக்கு. அதனால இவன் என்ன செய்யறான் பாருங்க, அவனுடைய தொடையிலே மட்டும் இடுப்பு பகுதியிலே மட்டும் ஒரு துணியை கட்டிட்டு அப்படியே வந்து நிக்கிறான். யார் முன்னாடி? காந்தாரி முன்னாடி நிக்கிறான். இப்ப அந்த அம்மா பாருங்க, தன்னுடைய கண்ணில் இருந்த அந்த கட்டை அவிழ்த்து விட்டு முதன் முதலாக அவிழ்கிறது. திருமணத்துக்கு அப்புறமா வேற எதுக்குமே எவ்வளவோ சம்பவங்கள் நடந்தது, எவ்வளவோ நிகழ்வுகள் அவளுடைய வாழ்க்கையிலே நடந்த பின்னும் கண்ணில் இருக்கக்கூடிய அந்த கட்டை அவிழ்க்காத அந்த தாய் தன்னுடைய மகனுக்காக முதன் முறையாக அந்த கட்டை அவிழ்த்து பார்க்கிறாள். அங்க இவன் என்ன பண்றான்னா, இடுப்புல மட்டும் ஒரு துணியோடு அப்படி நிக்கிறான். இந்த அம்மா பாக்குது, எல்லா உறுப்புகளும் அத்துணை வலிமை பெறுகின்றன. தொடையில மட்டும், இடுப்பு பகுதியில மட்டும் இந்த அம்மாவால பார்க்க முடியல. ஆனா அதனால அது மட்டும் என்ன பண்ண முடியல, வலிமை பெற முடியவில்லை. இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் போர் நடக்குது. துரியோதனனை பீமன் எங்க அடிச்சான்னு பாத்தீங்கன்னா தொடையில தான் கதாயுதத்தால அடிச்சு அவனை கொல்றான். மீதி எந்த இடத்துலயும் அவனால என்ன செய்ய முடியல, தொடக்கூட முடியல. ஏன்னா உருக்கு போன்ற வலிமையோடைய அத்தனை உறுப்புகளையும் வாய்ந்த துரியோதனன் வேற எந்த உறுப்பையும் தாக்க இயலாமல் பீமன் கடைசியில எங்க அடிக்கிறான்னு பாத்தீங்கன்னா தொடையில தான் அடிக்கிறான். அவ்வளவுதான், துரியோதனன் இறந்து போயாச்சு. இந்த செய்தி இந்த அம்மாவுக்கு வருது. வரிசையா துரியோதனன் மட்டுமா இறந்தான்? 100 பேரும் இறந்து படுகிறார்கள். இந்த விஷயம் அப்படியே காந்தாரிக்கு வருது. 100 மகன்களையும் இழந்து அவள் அழுது புலம்புகிறாள். அந்த நேரத்துல அவளுக்கு தோணுது, இந்த 100 பேரையும் கொன்னதுக்கு காரணம் யாருன்னா கிருஷ்ணன் தானே. அவன் தானே இவ்வளவு வேலை செஞ்சான். இந்த சூழ்ச்சி செய்து கொன்னது கிருஷ்ணன் தானா. ஆகவே என்ன செய்யறா பாருங்க, கிருஷ்ணன் போய் நின்று, கிருஷ்ணா நீதான் என்னுடைய பிள்ளைகள் அனைவரும் இறந்து படுவதற்கு காரணம், ஆதலால் பதிவிரதையான பத்தினியான நான் சொல்லுகிறேன் உனக்கு, இன்று முதல் 36 வருஷம் தான் இந்த உலகத்துல இருப்ப, அதுக்கப்புறம் உன்னுடைய வாரிசுகள் யாரும் இந்த உலகத்திலே இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி சபிக்கின்றாள் இந்த காந்தாரி. வரலாறு அப்படியே புரட்டி பார்த்தீங்கன்னா 36 வருஷத்துக்கு அப்புறமா அந்த யுகம் என்பதை அழிந்து போகிறது என்று சொல்கிறது புராணம். கெட்ட பிள்ளைகளுக்கு தாய் தாங்க இந்த காந்தாரி. ஆனா ஒரு தாயின் பாசம் பாருங்கள், அவதார புருஷன் அவளுக்கு தெரியும். ஸ்ரீ கிருஷ்ண பிரான் இந்த உலகத்திலே தர்மத்தை நிலைநாட்டுவதற்கும் அதர்மத்தை அழிப்பதற்கும் தோன்றிய ஒரு மகான், ஒரு மகா புருஷன் என்று தெரிந்த பின்னும் கூட அந்த தெய்வத்திற்கு சபிப்பதற்கு அவளுக்கு வலிமை தருகிறது என்றால் அதுதான் தாயின் பாசம். அதுல வேற எந்த விதமான எதிர்மறையான விஷயங்களை எல்லாம் நம்ம எடுத்துக்க கூடாது.
ஒரு பெண் என்பவள் தாயாகின்ற பட்சத்திலே அவளுக்கு கிடைக்கின்ற ஆற்றல் என்பது அளப்பரியது என்பதற்காகத்தான் இந்த கதையை நான் உங்ககிட்ட சொன்னது. ஆகவே கெட்ட பிள்ளைகளுக்கு தாயா இருக்கலாம், ஆனா கெட்ட தாய் என்று பிள்ளைகள் அழிந்து போக வேண்டும் என்று நினைக்கின்ற எந்த தாயும் இந்த உலகத்திலே கிடையவே கிடையாது. இன்னும் பாருங்க, சில விஷயங்கள் பார்க்கின்ற பொழுது தாய் எத்தனை உயர்ந்தவள் அப்படின்னு நமக்கு தெரியும். துறவிகள் பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எல்லா துறவிகளுமே பாத்தீங்கன்னா சுக துக்கங்கள் அத்துணையையும் அங்கே தன்னுடைய வீட்டிலேயே வச்சுட்டு தான் வெளியில வருவாங்க. துறவரம்னா அதானே, எல்லாத்தையும் துறக்கிறது, பற்றற்று இருப்பதுதான் துறவரம். ஆனாலும் பாருங்க, துறவிகளாலேயே விட முடியாத ஒரு மிகுந்த உறவு, மிகப்பெரிய உறவு எது என்று கேட்டால் தாய் என்கின்ற அந்த உறவு தான். துறவிகளால கூட விட முடியாதுங்க தாய் பாசத்தை. ஆதிசங்கரர் பாத்தீங்கன்னா காலடியில பிறக்கிறாரு. கேரளால இருக்கக்கூடிய காலடியில தான் ஆதிசங்கரர் பிறக்கிறார். 8 வயசுல பாத்தீங்கன்னா வேதங்கள் எல்லாத்தையும் கற்ற மகாஞானி அவரு. 12 வயசுல பாத்தீங்கன்னா சாஸ்திரங்கள் எல்லாத்தையும் கரைச்சு குடிச்சிட்டாரு. எல்லா சாஸ்திரங்களும் அவருக்கு தெரியும். 16 வயசுல பாத்தீங்கன்னா பாஷ்யம் எழுதிட்டார். 32 வயசுல அத்வைத்தி ஆயிட்டாரு. இந்த ஆதிசங்கரர் பாத்தீங்கன்னா 32 வயசுல அத்வைத்தியானவர் துறவரம் போகணும்னு தாய்கிட்ட சொல்லும் பொழுது தாய்க்கு கண்ணுல இருந்து கண்ணீர் வருது. எந்த தாய்க்கு தான் கஷ்டமா இருக்காது ஒரு குழந்தை வந்து நான் துறவியா போறேன் அப்படின்னு சொன்னா நல்லா வாழ்ந்து பார்க்கணும் தானே ஆசைப்படுவாங்க. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனையும் அனுபவிக்கணும் தான் ஒரு தாய் ஆசைப்படுவா தன்னுடைய குழந்தைகள், இல்லையா? ஆகவே இந்த துறவி கேட்கின்ற பொழுது அவளுக்கு கண்ணுல கண்ணீர் வருதுங்க. ஆரியாம்பிகை என்பது அவளுடைய பெயர். குழந்தை துறவரம் போகுது அப்படின்னு சொன்ன உடனே அந்த தாயால தடுக்க முடியல. ஒரு எல்லைக்கு மேல இவர் பிடிவாதம் பிடிக்கிறார், நான் துறவியா தான் போறேன். சரி, நீ துறவரம் மேற்கொள், அது எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா ஒரே ஒரு சத்தியம் மட்டும் நீ எனக்கு செஞ்சு கொடுக்கணும். என்ன சத்தியம் கேட்க போறேன்? உடனே அந்த அம்மா சொல்லுது பாருங்க, இறுதி மூச்சு என்பது என்னுடைய கடைசி மூச்சு என்று இருக்கிறதே, அந்த கடைசி மூச்சு உன்னுடைய மடியில் தான் போக வேண்டும், வேற எந்த சத்தியம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லு. இவருக்கு அப்படியே கண்ணீர் வருது. உடனே அந்த அம்மா கையில சத்தியம் பண்ணி கொடுக்கிறார், நான் எங்கே இருந்தாலும் உன்னுடைய இறுதி மூச்சு என்பது என்னுடைய மடி மீதுதான் செல்லும், இது சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு துறவியா போயிடுறாரு. காலம் ஓடி ஓடி போயிருச்சு. இறுதியா பாருங்க, சிருங்கேரியில தன்னுடைய சீடர்கள் மத்தியில உட்கார்ந்து பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறார் ஆதிசங்கரர். அந்த நேரத்துல திடீர்னு அவருக்கு ஒரு நெஞ்சு வலி மாதிரி வருது. அந்த நேரத்துல மனசுல என்ன தோணுது பாருங்க, தன்னுடைய தாய் மரணப்படுக்கையில் இருப்பாளோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது.
அந்த எண்ணம் தோன்றியவுடன் என்ன செய்யறாரு பாருங்க, உடனடியே அந்த இடத்துல இருந்து கேரளாவுக்கு வந்துடுறாரு, காலடிக்கு வந்துடுறாரு. வந்து பார்த்தா இந்த அம்மா கடைசி படுக்கையில படுத்திருக்கு, மரண படுக்கையில் படுத்திருக்கிறத பார்த்து உடனே என்ன செய்யறாருன்னா தன்னுடைய தாயின் மடியை, இந்த தாயின் தலையை எடுத்து தன்னுடைய மடியில வைத்துக் கொள்கின்றார். மடியில வச்சதும் தான் தாமதவங்க, இந்த அம்மாவோட உயிர் அப்படியே போயிடுது. அழறாரு அவரு. ஆனா அந்த நேரத்துல பாருங்க, ஊர்க்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, சன்னியாசம் பண்ணவெல்லாம் பிரேத சம்சாரம்லாம் பண்ணக்கூடாது, நீ எல்லாம் தொடவே கூடாது, துறவி ஆயிட்டல, அதுக்கப்புறம் என்ன உனக்கு உறவு, இந்த மாதிரி செஞ்சேன்னா ஊரை விட்டு தள்ளி வச்சிருவோம்ல. அவங்க என்ன செய்யறாங்க, அந்த நேரத்துல மிரட்டுறாங்க. ஆனாலும் பாருங்க, தன்னுடைய தாயை தோல்ல போட்டுட்டு மயானத்துக்கு போறாரு இந்த ஆதிசங்கர். அந்த நேரத்துல சொல்றாரு, அக்னி தேவனை நான் சந்நியாசம் பெற்ற பிறகு உனக்கு நான் அவிர்வாகம் என்பதே செய்யவில்லை, என்னுடைய தாயின் உடலையே நீ ஆகுதியாக ஏற்றுக்கொள் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா மேல நெருப்பு பிடிச்சிருச்சான். அழறாருங்க. அழுது அழுது 5 பாட்டு எழுதுறாரு தன்னுடைய தாயின் மீது. அந்த 5 பாட்டு தான் இன்னைக்கு வடமொழியில பாத்தீங்கன்னா மாத்ருகா பஞ்சகம் அப்படிங்கிற பேர்ல அழைக்கப்படுது. இந்த மாத்ருகா பஞ்சகத்தை அடிக்கிற அளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த தாய் பாடலும் இல்லை இருக்குது அப்படின்னு சொல்லணும்னா, நம்முடைய தமிழ்நாட்டிலே பட்டினத்தார்னு ஒருத்தர் இருந்தார். இவர் கேரளாக்காரர் ஆதிசங்கர். நம்முடைய தமிழ்நாட்டிலே பட்டினத்தார் என்று மிக பெரும் வணிகர் ஒருத்தர் இருந்தார். அதுக்கப்புறமா துறவரம் போன அப்புறம் தன்னுடைய தாயோட அந்த ஈமக்கிரியையை செய்யறதுக்கு மட்டும்தான் அவர் திரும்பி வந்தார். அந்த நேரத்துல ஒரு 10 பாட்டு எழுதுவார் பாருங்க. அந்த பாட்டை அடிக்கிறதுக்கு இந்த உலகத்துல வேற எந்த பாட்டு கிடையாது. அவ்வளவு அற்புதமான பாடல்களை ஆதிசங்கரரும் பட்டினத்தாரும் செஞ்சாங்க அப்படின்னா யாருக்கு செஞ்சாங்கன்னா தன்னுடைய தாய்க்கு மட்டும்தான் செஞ்சாங்க. இன்னும் துறவரத்துல பாருங்க, துறவிகள் ஆனதுக்கு அப்புறமா ஒரு தந்தை எதிர்த்தாப்புல வராருன்னு வச்சுக்கலாம். ஒரு துறவி இருக்கிறாரு, துறவிக்கு எதிரிலே அவனுடைய தந்தையே வந்தாலும் தந்தை வந்து அந்த துறவி காலில் விழணுமா? ஆனா ஒரு தாய் எதிரில் வந்தால் இந்த துறவிதான் அந்த தாயின் காலில் விழ வேண்டும் என்று இந்து தர்மம் சொல்லுகின்றது. இந்து தர்மம் ஏனோ தந்தையை விட தாய்க்கு இத்துணை அருமையான விஷயங்களை எல்லாம் கொடுத்திருக்குது. இவ்வளவு பெரிய மரியாதையை கொடுத்திருக்கிற ஒரே தர்மம் எது என்று கேட்டால் இந்து தர்மம் தான். தாயை விட மிக சிறந்த படைப்பில்லை என்பதற்குத்தான் இத்துணை எடுத்துக்காட்டுகளை நம்முடைய புராணங்களிலிருந்தும் நிகழ்ந்த சம்பவங்களிலிருந்தும் உங்களுக்கு எடுத்து கூறுகின்றோம். இதை விட சிறப்பு அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது தாய் ஆதிபராசக்தி செய்வா பாருங்க. அவளும் நம்மளை படைச்ச அன்னை தானே, தாய் தானே. அவளுடைய கருணைக்கு எல்லை என்பதே கிடையாது என்று சொல்லுவதற்கு நம்முடைய புராணங்களிலே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா மதுரை மாவட்டத்துல நிகழ்ந்த ஒரு சம்பவம். 19ஆம் நூற்றாண்டிலே ரவுஸ் பீட்டர் அப்படின்ற ஒரு ஆங்கிலேயன் மதுரை மாவட்ட கலெக்டரா இருக்கிறான். அவன் பேர் என்ன?
ரவுஸ் பீட்டர் ஒரு ஆங்கிலேயன், லண்டனை சேர்ந்தவன், வேறொரு மதத்தை சேர்ந்தவன். அவன் வந்து கலெக்டரா இருக்கிற மாவட்ட ஆட்சியாளராக மதுரையிலே இருக்கின்றான். இந்த ரவுஸ் பீட்டருக்கு ஒரு விசித்திரமான ஒரு பழக்கம் என்னன்னா, தினமும் பாருங்க தன்னுடைய குதிரையில ஏறுவான். ஏறி மதுரையில மீனாட்சி அம்மன் கோவிலை சுத்தி சுத்தி வந்து அதுக்கப்புறம் தான் இவன் என்ன செய்வான்னு பாத்தீங்கன்னா, அவனுடைய அன்றாட